எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி நண்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். பொதுவாக நண்டு எல்லாருக்கும் விருப்பம். ஆனால் க்ளீன் பண்ணுறது கஷ்டம்னு நினச்சி ஒரு தரம் வாங்குறேல்ல. வாங்கினாலும் காசை கொடுத்து க்ளீன் பண்ணுவினோம். ஆனால் நண்டு க்ளீன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம் இல்லை. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்களா நீங்களும் சுகமாக நண்டு க்ளீன் பண்ணலாம். இன்றைக்கி என் அக்கா ஒரு ஆள் தான் நண்டு க்ளீன் பண்ணுறா. வாங்கோ நண்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். நாங்கள் அரை கிலோ நீலக்கால் நண்டு வாங்கி வச்சிருக்கிறோம். இது ஆக சின்ன நண்டும் இல்லை, ஆக பெரிய நண்டும் இல்லை, எல்லாமே ஒரு அளவு நடுத்தரமான அளவில் இருக்குது. இதில் முன்னுக்கு இருக்கிற ரெண்டு காலையும் உடைக்கணும். நீங்கள் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து திருப்பி நீங்களென்றாலே இப்படி சுகமாக உடைஞ்சிரும். இப்போ ஒரு பக்கத்தில் மிச்சமாக இருக்கிற காலையெல்லாம் ஒரு கையால் பிடிச்சு கொண்டு மற்ற கையால் அந்த ஓட்டுண்ட கூரான பகுதியை பிடிச்சி இழுத்தீங்களண்டா ஓடு சுகமாக கலண்டு வந்துடும். அதுக்கு பிறகு மேலே இப்படி முக்கோணமாக இருக்கிற பகுதியையும் இழுத்தெடுத்து கொள்ளணும். அதுக்கு பிறகு நண்டுண்ட நடுப்பகுதியில் பார்த்தீங்களண்டா மஞ்சள் நிறமாக பூ மாதிரி சொஃப்டாக கொஞ்சம் கழிவுகள் இருக்கும். அதையும் நீங்கள் உங்களோட விரலால் பிச்சை எடுத்து அகற்றி கொள்ளணும். பிறகு ரெண்டு பக்கமும் இருக்கிற கால்களோட நுனியை மட்டும் பிச்சு அகற்றி கொள்ளணும். இதை நீங்கள் கையால் பிச்சாலே வந்துடும். ஆனால் உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுதாண்டா நீங்கள் கத்திரிக்கோல் யூஸ் பண்ணியும் வெட்டி கொள்ளலாம். இவ்வளோதான் நண்டு க்ளீன் பண்ணுறது. இதில் ஒரு பெரிய கஷ்டமும் இல்லைன்னு நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க. இப்படி நீங்கள் எல்லா நண்டையும் க்ளீன் பண்ணி போட்டு சுத்தமான தண்ணியில் கழுவி எடுத்தீங்களா சரி. உங்களோட தெளிவுக்காக இன்னொரு நண்டு உடைக்கிறதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறேன். இதில் முன்னுக்கு இருக்கிற ரெண்டு பெரிய காலையும் நீங்கள் உடைச்செடுக்கணுமென்று கட்டாயம் இல்லை. ஆனால் அப்படி உடைச்செடுத்தீங்களண்டா கறி வைக்கல கிளறுறது சுகமாக இருக்கும். பிறகு ஒரு பக்கத்தில் இருக்கிற எல்லா காலையும் ஒரு கையால் பிடிச்சி கொண்டு மற்ற கையால் அந்த ஓட்டுண்ட கூர்ப்பகுதியை பிடிச்சி இழுத்தீங்களண்டா அந்த ஓடு ஈஸியாக கலண்டு வந்துடும். மேலே இருக்கிற முக்கோணமான பகுதியையும் அகற்றிட்டு நடுவுக்குள்ள மஞ்சளாக இருக்கிற கழிவுகளையும் கையால் பிச்சு அகற்றினீங்களண்டா சரி. பிறகு இந்த கால்கள் இந்த நுனி பகுதியையும் பிச்சு எடுத்து விட்டீங்களா சரி. அவ்வளவுதான் நண்டு க்ளீன் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுண்டா லைக் பண்ணுங்க. நண்டு கறி சமைக்கிற வீடியோ உங்களுக்கு வேணுமெண்டா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கோ. அடுத்த கிழமை நண்டு கறி சமைக்கிற வீடியோவோட எங்களோட அம்மா உங்களை சந்திப்பா.